சேர்த்த பணத்தை செலவழிச்சாலும் சொத்தை மாத்தி எழுதி வச்சாலும் பாட்டி சொல்ல தட்டாதே.
வணக்கம். இந்தியாவுடைய எரிசக்தி கொள்கையில ஒரு பெரிய, ஒரு பிரம்மாண்டமான மாற்றம் வரப்போகுது. அதாவது அணுசக்திய, ஆமாங்க, நியூக்ளியர் பவரை தனியாருக்கு கொடுக்க போறாங்க. இது நம்ம நாட்டு வளர்ச்சிக்கு ஒரு பெரிய திருப்புமுனையா இருக்குமா, இல்ல மக்களோட பாதுகாப்பை கேள்விக்குறியாக்குற ஒரு பயங்கரமான முடிவா அமையுமா? வாங்க, இத பத்தி ஆழமா பார்க்கலாம்.
நீங்களே கொஞ்சம் யோசிச்சு பாருங்களேன். இத்தனை வருஷமா அரசாங்கத்தோட முழு கட்டுப்பாட்டுல இருந்த நியூக்ளியர் பவர் பிளான்ட்ஸ இனிமே பிரைவேட் கம்பெனிங்க சொந்தமா கட்டி அதை இயக்குனா எப்படி இருக்கும்? நினைச்சு பார்க்கவே ஆச்சரியமா இருக்குல்ல? இது ஏதோ சின்ன விஷயம் கிடையாது. நம்ம நாட்டோட எதிர்காலத்தையே மாத்தி எழுதக்கூடிய ஒரு பெரிய முடிவு இது.
இது ஏதோ சயின்ஸ் ஃபிக்ஷன் படத்துல வர்ற கதெல்லாம் கிடையாது. இது நிஜம். சாந்தின்னு ஒரு புது மசோதா மூலமா இந்திய அரசாங்கம் நாம இப்ப பேசின இந்த விஷயத்தை நிஜமாக்க முதல் அடி எடுத்து வச்சிருக்காங்க.
சரி, இவ்வளோ வருஷமா இருந்த இந்த நிலைமை திடீர்னு எப்படி மாறப்போகுது? இந்த அதிகார மாற்றம் எதுக்காக வருதுன்னு முதல்ல பார்க்கலாம்.
பாத்தீங்கன்னா கிட்டத்தட்ட 60 வருஷமா இந்தியாவுல அணுசக்தி துறைங்கிறது அரசாங்கத்தோட ஒரு இரும்பு கோட்டை மாதிரி இருந்துச்சு. 1962 சட்டப்படி வேற யாரும் இதுக்குள்ள நுழையவே முடியாது. ஆனா இப்போ அறிமுகமாகி இருக்கிற இந்த SHANTI மசோதா அந்த கோட்டையோட கதவுகளை தனியாருக்காக மெல்ல திறந்து விடுது.
அப்போ அரசாங்கம் எல்லாத்தையும் விட்டுட்டு முழுசா வெளியேறிடுதா அப்படின்னு கேட்டீங்கன்னா இல்ல. இந்த புது மாடல் வந்து ஒரு பப்ளிக் பிரைவேட் பார்ட்னர்ஷிப் மாதிரி. அதாவது அணு எரிபொருள், கழிவு மேலாண்மை, பாதுகாப்பு இந்த மாதிரி ரொம்ப முக்கியமான விஷயங்கள்ல 51% கட்டுப்பாடு அரசாங்கத்துக்கிட்ட தான் இருக்கும். ஆனா ஆலையோட கட்டுமானம், அதை இயக்குறது, இதுலெல்லாம் 49% வரைக்கும் தனியார் நிறுவனங்கள் முதலீடு செய்ய இந்த மசோதா வழிவகை செய்யுது.
சரி, இவ்ளோ பெரிய ஒரு மாற்றத்தை அரசாங்கம் ஏன் கொண்டு வரணும்னு நினைக்குது? இதுக்கு பின்னாடி இருக்கிற காரணங்கள் என்ன? வாங்க, அதை தெரிஞ்சுக்கலாம்.
இத புரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி பேஸ் லோட் பவர்னு ஒரு விஷயத்த நாம தெரிஞ்சுக்கணும். சிம்பிளா சொல்லணும்னா இது ஒரு வீட்டுக்கு அஸ்திவாரம் மாதிரி. சூரியனோ காற்றும் இருக்கிறப்ப மட்டும் கரண்ட் கிடைச்சா போதுமா? இல்லல்ல, 24 மணி நேரமும் வருஷம் முழுக்க தடை இல்லாம கரண்ட் வேணும். அந்த அஸ்திவாரத்தை அணுசக்தி ரொம்ப வலுவா கொடுக்கும்னு அரசாங்கம் நம்புது.
அரசாங்கத்தை பொறுத்த வரைக்கும் இது ஒரே கல்லுல பல மாங்கா அடிக்கிற மாதிரி ஒரு திட்டம். நம்ம நாட்டோட எரிசக்தி பாதுகாப்பை உறுதி செய்ய முடியும். 2070க்குள்ள கார்பன் உமிழ்வை குறைக்க முடியும். நிறைய தனியார் முதலீடுகளை உள்ளே கொண்டு வர முடியும். இதெல்லாம் ஒரு பக்கம்னா, இன்னொரு பக்கம் ஸ்மால் மாடுலர் ரியாக்டர்ஸ், அதாவது SMRs அன்னு சொல்லப்படுற புது டெக்னாலஜியும் கொண்டு வர இந்த மசோதா உதவும்.
அரசாங்கம் இந்த விஷயத்துல எவ்ளோ சீரியஸா இருக்குங்கிறதுக்கு இந்த நம்பரே ஒரு சாட்சி. புதுசா அட்வான்ஸ்டு நியூக்ளியர் ரியாக்டர் டெக்னாலஜி ஆராய்ச்சிக்காக மட்டும் சுமார் 20,000 கோடி ரூபாயை ஒதுக்கியிருக்காங்க. இது இந்த துறைய அடுத்த லெவலுக்கு கொண்டு போக அரசாங்கம் எவ்ளோ உறுதியா இருக்குன்னு காட்டுது. சரி, அரசாங்கத்தோட திட்டங்கள் எல்லாம் கேட்கறதுக்கு நல்லா தான் இருக்கு. ஆனா நாணயத்துக்கு இன்னொரு பக்கம் இருக்கிற மாதிரி இதுக்கு ஒரு இரண்டு பக்கமும் இருக்குன்னு விமர்சகர்கள் ரொம்ப கடுமையா எச்சரிக்கிறாங்க. அவங்க எழுப்புற முக்கியமான கவலைகள் என்னென்னு இப்ப பார்க்கலாம்.
இந்த எல்லா விவாதங்களுக்கும் ஆணிவேர் ஒரே ஒரு கேள்விதான். ஒருவேளை நாம நினைச்சு கூட பார்க்க விரும்பாத ஒரு அணு உலை விபத்து நடந்தா அதுக்கு யார் பொறுப்பு? ஏற்பட்ட நஷ்டத்துக்கு யார் பணம் கொடுப்பா?
இங்கதான் ஒரு பெரிய புயலே கிளம்புது. பழைய சட்டப்படி ஒரு விபத்து நடந்தா ஆலையை இயக்குற ஆபரேட்டர் மட்டும் அல்ல, அதுக்கு உபகரணங்களை சப்ளை செஞ்சவங்களும் பொறுப்பேத்துக்கணும். ஆனா இந்த புது SHANTI மசோதா சப்ளையரோட பொறுப்பை முழுசா நீக்கிடுது. இது ரொம்ப ரொம்ப அபாயகரமான ஒரு மாற்றம்னு விமர்சகர்கள் சொல்றாங்க.
சரி, சப்ளையர் தான் பொறுப்பு இல்ல, ஆபரேட்டரோட பொறுப்பாவது அதிகமா இருக்குமான்னு கேட்டா அதுவும் இல்ல. இந்த புது மசோதா படி எவ்ளோ பெரிய விபத்து நடந்தாலும் அந்த ஆபரேட்டரோட அதிகபட்ச நஷ்ட ஈடு வெறும் 3000 கோடி ரூபாய் தான். யோசிச்சு பாருங்க, இந்த தொகை போதுமா? இந்த 3000 கோடிங்கிறது எவ்வளோ சின்ன தொகைன்னு புரிய வைக்க ஒரு உதாரணம் சொல்றேன். ஜப்பான்ல நடந்த ஃபுகுஷிமா அணு உலை விபத்துல ஏற்பட்ட சேதத்தோட மதிப்பு இந்த மசோதால சொல்ற வரம்பை விட 700 மடங்கு அதிகம். அப்போ ஒரு பெரிய விபத்து நடந்தா மீதி நஷ்டத்தை யார் ஏத்துக்கிறது? இதுதான் எல்லாரோட மனசுலயும் இருக்கிற பெரிய கேள்வி.
பிரச்சனை பணத்தோட முடியல. இந்த மசோதா வெளிப்படைத்தன்மையையும் கேள்விக்குள்ளாக்குது. இனிமே அணு உலை பாதுகாப்பு சம்பந்தமான தகவல்களை RTI மூலமா கேட்க முடியாது. அங்க வேலை செய்யற தொழிலாளர்களுக்கான பொதுவான பாதுகாப்பு சட்டங்கள் இனி பொருந்தாது. அது மட்டும் இல்லாம ஒரு அணு உலைய கட்டுறதுக்கு முன்னாடி கட்டாயமா மக்கள் கிட்ட கருத்து கேட்கணும்னு எந்த விதியும் இதுல இல்ல.
இந்த மாற்றங்கள் எல்லாம் நம்ம மனசுல போபால் விஷவாயு துயரத்தை தான் கொண்டு வருது. அன்னைக்கும் அப்படிதான் கம்பெனிங்க பொறுப்புல இருந்து தப்பிச்சுக்கிட்டாங்க, பாதிக்கப்பட்ட மக்கள் நடுத்தெருவுல நிக்க வைக்கப்பட்டாங்க. அதே மாதிரி ஒரு நிலைமை மறுபடியும் வந்துடக்கூடாதுங்கிறது தான் பலரோட அச்சமா இருக்கு.
ஆக இந்தியா இப்போ ஒரு முக்கியமான ரோசாட் சந்திப்புல நிக்குது. ஒரு பக்கம் வளர்ச்சி, பிரகாசமான எதிர்காலம்னு ஒரு பாதை போகுது. இன்னொரு பக்கம் பாதுகாப்பு ஆபத்துன்னு ஒரு எச்சரிக்கை மணி அடிக்குது.
இந்த முழு விவாதத்தையும் சுருக்கமா பார்த்தோம்னா, ஒரு பக்கம் அரசாங்கத்தோட வாக்குறுதிகள் இருக்கு, 24 மணி நேர மின்சாரம், சுத்தமான எரிசக்தி, தொழில்நுட்ப வளர்ச்சி. இன்னொரு பக்கம் விமர்சகர்களோட எச்சரிக்கைகள், குறைக்கப்பட்ட பொறுப்பு, ரகசியமான செயல்பாடுகள், பலவீனமான தொழிலாளர் பாதுகாப்பு.
கடைசியா நம்ம முன்னாடி இருக்கிற கேள்வி இதுதான். இந்த SHANTI மசோதா இந்தியாவுடைய ஒளிமயமான எரிசக்தி எதிர்காலத்துக்கான ஒரு திறவுகோலா, இல்ல பொதுமக்களோட பாதுகாப்ப பணயம் வைக்கிற ஒரு பெரிய சூதாட்டமா? எடுக்க போற முடிவோட விளைவுகள் நம்ம தலைமுறையை மட்டும் இல்ல, வரப்போற பல தலைமுறைகளையும் பாதிக்க போகுது. இத பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க?